அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சித்தர்கள் மற்றும் அவர்களுடைய எண் பெரும் சித்துக்களை பற்றியும் அவர்களுடைய சுருக்கமான கருத்துக்களையும் பற்றி இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். முக்கியமான கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க, இது பற்றிய கருத்துக்களுக்கு செல்லலாம். முதலாவதாக சித்தர்கள் மேற்கொண்டிருந்தது அட்டாங்க யோகம். அட்டாங்கம் அப்படின்னாக்கும் அஷ்ட அங்கம். அப்ப 8 வகையான உடலால் செய்யப்படுகின்ற யோகம் அர்த்தம். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. சரிங்களா? இப்ப இந்த ஒவ்வொன்றுக்கான மீனிங் என்னங்கம்மா பாருங்களேன். இயமம் அப்படின்னா கொல்லாமை, வாய்மை, கள்ளாமை, பிறர் பொருள் விரும்பாமை, புலனடக்கம் என்பன. நியமம் நல்லனவற்றை செய்து ஒழுக்க நெறி நிற்றல். ஆசனம் உடலை பல்வேறு கோணங்களில் நிறுத்தி பயிற்சி செய்தல். பிராணாயாமம் சுவாசத்தை கட்டுப்படுத்துதல், அதாவது பிராணவாயுவை சீர்படுத்துதல், வாயுவை உள் செலுத்துதல், வெளி செலுத்துதல், இன்ஹேலிங் அண்ட் எக்ஸ்ஹேலிங். சரிங்களா? பிரத்யாகாரம் புலன்கள் வாயிலாக புறத்தே செல்லும் மனத்தை உள்ளே நிறுத்தி பழகுதல். அடுத்து தாரணை, அது வந்து என்ன அப்படின்னா பிரத்யாகார பயிற்சியால் உள்ளுக்கு இழுத்த மனத்தை நிலைபெற செய்தல். உள்ளுக்கு கொண்டு வந்த மனத்தை என்ன செய்யணும்? அப்படியே நிற்க வைக்கணும். தியானம் மனத்தை ஒருமுகப்படுத்தி ஒரே சிந்தையில் ஆழ்தல். சமாதி மனத்தை கடவுளுடன் நிலைக்க செய்வது ஆகும். ஆக இந்த மாதிரியான 8 வகையான யோகங்கள் செய்வார்கள் இப்ப சித்தர்கள். சரிங்க. இவங்க செய்கின்ற அந்த இதுக்கு பேர் வந்து இன்னொன்று அஷ்டமா சித்திகள். அதாவது இவர்களுக்கு கை வந்த கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அட்டமா சித்திகள். அட்டம் அப்படின்னா 8ன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது 8 வகையான சித்திகள் என்னென்னா அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். அம்மா இப்படின்னா என்னங்கம்மா பொருள் பாருங்களேன். அனிமா அணுவை போல் சிறிதான தேகத்தை அடைதல், உடல் அப்படியே சுருக்கி அணு மாதிரி தோண்ட ஆயிடுறது. மகிமா மலையை போல் பெரிதாகுதல். அடுத்து லகுமா காற்றை போல் லேசாக இருத்தல். கரிமா, கரிமானா கணம்னு அர்த்தம். அப்ப மலைகளாலும் வாயுவினாலும் அசைக்க முடியாமல் பாரமாய் இருத்தல். பிராப்தி எல்லா பொருள்களையும் தன்வயப்படுத்துதல். மனத்தினால் நினைத்தவை யாவற்றையும், அதாவது எல்லாவற்றையும் அடைதல், அவற்றை பெறுதல். பிரகாமியம் தன் உடலை விட்டு பிற உடலில் புகுதல், அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல். ஈசத்துவம் நான்முகன் முதலான தேவர்களிடத்தும் தன் ஆணையை செலுத்துதல். அப்ப எப்பேற்பட்ட சக்தி பாருங்களேன். வசித்துவம் அனைத்தையும் வசப்படுத்துதல்.
சரிங்களா? இந்த அட்டாங்க யோகத்தால் இந்த எண்வகை சித்திகளையும் இவர்கள் செய்து காட்டுவார்கள். அந்த மாதிரி வல்லவர்களாக இருப்பவர்கள் சித்தர்கள் எனப்பட்டனர். நம்ம மேல பார்த்தோம் இல்லையா அட்டாங்க யோகம்னு, அந்த அட்டாங்க யோகத்தால் இந்த எண்வகை சித்திகளையும் அவர்கள் பயிற்சி செய்து பெறுவார்கள். அதான் அஷ்டமா சித்திகள். பாருங்க, தேவர்களிடத்தும் தன்னுடைய ஆணையை செலுத்துதல் முதலான சித்திகள்லாம் பெறுகின்றார்கள் பாருங்க. சரிங்களா? முதன்மை சித்தர் எனப்படுபவர் சிவன். சித்தர்கள் மொத்தம் 18 பேர். சரிங்களா? இப்போ அந்த 18 பேர் பற்றிய சுருக்கமான குறியீடுகள். முதலாவதாக அகத்தியர். இவர் குருமுனி என்று அழைக்கப்படுபவர். சித்தர்களின் முதன்மையானவர். சப்த ரிஷிகளில் ஒருவர். சிவபெருமானிடமிருந்து தமிழை கற்று அறிந்தவர். அகத்தியம் என்கின்ற முதல் தமிழ் இலக்கண நூலை எழுதி அதன் மூலம் தமிழுக்கு இலக்கணம் தந்தவர். பல இலக்கண நூல்களுக்கும் வழிகாட்டியாக இந்த அகத்தியம் இருக்கின்றது. இவருடைய வாழ்நாள் அப்படின்னாக்க 4 யுகம் 48 நாள். ஜீவ சமாதி, பாபநாசம். அதாவது கடைசியா நம்ம பார்த்தோம் தெரியுமா அட்டாங்க யோகத்துல சமாதி அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னாக்கா உடலை வந்து எப்படி நம்மளுடைய உடல்ல இருந்து ஆடையை நீக்குகின்றோமோ அது போன்று தம்முடைய உடலை என்ன செய்வார்கள், இந்த உயிரினை வந்து இறைவன் மீது செலுத்துவதற்காக இந்த உடலை வந்து அப்படியே ஆடை நீக்குவது போல எடுத்து நீக்கி இறைவனை சரணடைவார்கள். அப்படிப்பட்டது ஜீவ சமாதி அப்படிம்பாங்க. இவர் அடைந்த ஜீவ சமாதி பாபநாசம், அந்த ஊரில் இவருடைய ஜீவ சமாதி இருக்கின்றது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக இடைக்காடர், கொங்கணரின் சீடர் இவர். இடைக்காடர்னு ஏன் பேரு? இடையர் குலத்தை சேர்ந்தவர், இடைக்காடு என்கின்ற இடத்தில் பிறந்தவர் என்று கூறப்படுகின்றது. இவருடைய வாழ்நாள் 600 வருடம் 18 நாள். இவருடைய ஜீவ சமாதி திருவண்ணாமலையில் இருக்கின்றது. நம்மளாம் வந்து மறைந்தார், இறந்தார், சிவபதவி அடைந்தார் அப்படின்லாம் சொல்றோம். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, இறைவனுடன் கலத்தல், அதான் ஜீவ சமாதி. அடுத்து கமலமுனி, நான்முகனான பிரம்மதேவனின் அவதாரம் இவர். இவரது ஆசிரியர் போகர். இவர் இயற்றிய நூல்கள் 300 ரேகை சாஸ்திரம் போன்ற நூல்கள். வாழ்நாள் வந்து 4000 வருடம் 48 நாள். ஜீவசமாதி திருவாரூரில் இருக்கின்றது. அடுத்து கருவூரார், கருவூரில் வாழ்ந்த சித்தர்களில் ஒருவர். போகருடைய சமகாலத்தவர். இயற்றிய நூல் கருவூரார் பூசா விதி. இவர் வாழ்ந்த இது பார்த்தீங்கன்னா 300 வருடம் 42 நாள். இவருடைய ஜீவ சமாதி கரூரில் இருக்கின்றது. சரிங்களா? அடுத்து குதம்பை சித்தர். பெயர் காரணம் 2. அதாவது தன்னுடைய பாடல்களில் குதம்பாய் குதம்பாய்ன்னு சொல்லி பாடலை முடிப்பார். அந்த வார்த்தையை பயன்படுத்தியதனால் இவர் குதம்பை சித்தர் என்று அழைக்கப்பட்டார். அது என்ன குதம்பை? பெண்கள் தங்களுடைய காதுகளில் அணிகின்ற வளையத்தை குதம்பை என்பார்கள். இந்த குதம்பை அணிந்த பெண்களை என்ன செய்வார்கள்? குதம்பாய் என்று வர்ணிப்பார்கள்.
அவ்வாறு இவர் தம்முடைய பாடல்களில் குதம்பாய் குதம்பாய் என்று பயன்படுத்தியதனால் இவர் குதம்பை சித்தர் எனப்பட்டார் என்று கூறுவர். இது முதல் காரணம். அடுத்து இரண்டாவது காரணம், குழப்பும் மனத்தை குதம்பாய் என்று பாடியதால் இப்பெயர் என்றும் கூறுவர். அதாவது மனத்தை வந்து நம்ம வந்து குழப்பம், குரங்கு மனசுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி மனத்தை வந்து அவர் இந்த மாதிரி குழம்பாத குழம்பாத அப்படின்ற பொருள்ல அவர் குதம்பாய் குதம்பாய் என்று அவர் பாடியதனால் குதம்பை சித்தர் என்றும் அழைக்கப்பட்டார். அடுத்து வாழ்நாள் 1800 வருடம் 16 நாள். ஜீவசமாதி மாயவரத்தில் இருக்கின்றது. அடுத்தவராக கொங்கணர், போகரிடம் சீடராக இருந்தவர். அம்பாளின் தீவிர பக்தர். வாழ்நாள் 800 வருடம் 16 நாள். ஜீவசமாதி திருப்பதியில் இருக்கின்றது. கோரக்கர், இறப்பில்லா மர்மயோகி என்று அழைக்கப்படுபவர். நம்முடைய வினாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறப்பு பெயர்களால் வரும் அல்லது அவருடைய ஜீவசமாதி எங்கு இருக்கின்றது என்று வினா அமையும் அல்லது இந்த மாதிரியான உள்ள இருக்கின்ற குறிப்புகளாலும் வினாக்கள் அமையலாம். சிவபெருமானிடம் உபதேசம் பெற்று நாத சைவத்தை தோற்றுவித்தவர் இவர் என்று கூறுவர். இவருடைய வாழ்நாள் 880 வருடம் 11 நாள் ஆகும். ஜீவ சமாதி பொய்கை நல்லூரில் இருக்கின்றது. அடுத்து சட்டைமுனி என்கின்ற சித்தர், போகரின் சீடர். அதாவது பல நூல்களை இவர் இயற்றி இருக்கின்றார். போகர் காலத்தில் வாழ்ந்த கொங்கணர், கருவூரார் ஆகியோருடன் தொடர்பு கொண்டவர். இவருடைய வாழ்நாள் 800 வருடம் 14 நாள். ஜீவசமாதி திருவரங்கத்தில் இருக்கின்றது, அதாவது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்றது. அடுத்ததாக சுந்தரானந்தர் என்கின்ற சித்தர். அழகான தோற்றம் கொண்டதால் இப்பெயர். சுந்தரம் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். வேறு பெயர் வந்து இவருக்கு வல்லப சித்தர். சட்டை முனியால் ஆட்கொள்ளப்பட்டு அவருடன் இருந்ததாக கூறுவது உண்டு. அகத்தியர் வழிபட்ட லிங்கத்தை சதுரகிரியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டவர். இவருடைய வாழ்நாள் 800 வருடம் 28 நாள். ஜீவசமாதி மதுரையில் இருக்கின்றது. பத்தாவதாக சித்தர் திருமூலர், சித்தர்களின் ஆதி என்று கூறப்படுபவர். 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் இயற்றிய நூல்கள் திருமந்திரம், திருமூலர் காவியம், சிற்ப நூல், யோக ஞானம், தீட்சை விதி, வைத்திய சுருக்கம் முதலான நூல்கள் ஆகும். வாழ்நாள் 3000 வருடம் 13 நாள். இவருடைய ஜீவ சமாதி சிதம்பரத்தில் இருக்கின்றது. இவர் பாடுகிற திருமந்திரம் பார்த்தீங்கன்னா வருடம் ஒரு முறை பாடல்கள் இவர் பாடுகிறவர். ஸோ பார்த்தீங்கன்னாக்கும் அந்த மாதிரி ஒரு 3000 பாடல்கள் இந்த நூலில் இருப்பதனால் அதனை தமிழ் 3000 என்றே சிறப்பாக கூறுவர் திருமந்திர நூலை. அடுத்து தன்வந்திரி என்கின்ற மருத்துவர் சித்தர். மருத்துவ விஞ்ஞானத்தின் தந்தை என்றும் தன்வந்திரி பகவான் என்றும் இவரை அழைப்பர். இவரது ஆசிரியர் முதல் சித்தரான நந்தீசர். நந்தீசரிடம் கலைகளை கற்றவர். இவருடைய வாழ்நாள் 800 வருடம் 32 நாள். ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கின்றது.
நந்தீஸ்வரர் கைலாய பரம்பரையை சேர்ந்தவர். ஈசனின் பெரும் அருளை பெற்றவர். இவரே முதன்மை சித்தர் என்று கூறுவாரும் உண்டு. வாழ்நாள் 700 வருடம் 3 நாள். இவர் ஜீவ சமாதி அடைந்தது காசியில். அடுத்ததாக 13வது சித்தர் பதஞ்சலி சித்தர். மகாவிஷ்ணுவின் படுக்கையாக இருக்கும் ஆதிசேஷன் என்ற பாம்பின் மறுபிறப்பு என்று கூறுவார்கள். வாழ்ந்த காலம் 5 யுகம் 7 நாள். இவர் ஜீவசமாதி அடைந்தது ராமேஸ்வரத்தில். அடுத்ததாக பாம்பாட்டி சித்தர். இவருடைய பெயர் காரணம் என்ன அப்படின்னாக்கும் பாம்புகளை கையாளுவதில் இவர் சிறந்தவர் என்பதனால் பாம்பாட்டி சித்தர். இரண்டாவதாக குண்டலினி யோகத்தில் சிறந்தவர். யோக நெறியில குண்டலினி அப்படின்னா பாம்பு என்ற குறியீட்டினால் குறிப்பிடுவர். இவருடைய வாழ்நாள் 123 வருடம் 14 நாள். இவர் ஜீவசமாதி அடைந்தது சங்கரன் கோவிலில். சரிங்களா? அடுத்ததாக போகர் என்கின்ற சித்தர். சித்துகளில் சிறந்தவர். பழனிமலை முருகப்பெருமானின் சிலையை நவபாஷாணம் கொண்டு செய்தவர். வாழ்நாள் 300 வருடம் 18 நாள். ஜீவசமாதி அடைந்தது பழனியில். அடுத்ததாக மச்சமுனி என்கின்ற சித்தர். காகபுசுண்டரின் சீடர். சிவபெருமானிடம் ஞான உபதேசம் பெற்ற பார்வதி கண் அயர்ந்து விட்டார். அப்போது அதை கேட்ட மீன் ஒன்று பூமியில் ஞானத்தோடு பிறந்ததாகவும் அவர்தான் மச்சமுனி என்றும் கூறுவர். அடுத்து வாழ்நாள் 300 வருடம் 62 நாள். இவர் ஜீவ சமாதி திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்றது. அடுத்தவராக ராமதேவர். புலத்தியரிடம் சீடராக இருந்தவர். வாழ்நாள் 700 வருடம் 6 நாள். ஜீவசமாதி அழகர் மலையில் இருக்கின்றது. அடுத்து வான்மீகர். வான்மீகர் வன்மீகர் என்றும் கூறுவார்கள். போகமுனிவர் இவரை பற்றி பாடியிருப்பதால் இவர் 18 சித்தர்களில் ஒருவர் என்று கருதப்படுகின்றார். ராமாயணத்தை எழுதியவர் இவரே என்று கூறுவார் உண்டு. வாழ்நாள் 700 வருடம் 32 நாள். இவருடைய ஜீவ சமாதி எட்டுக்குடியில் இருக்கின்றது. சரிங்களா? இப்ப நம்ம சித்தர்கள் அகர வரிசைப்படி அமைத்து நமக்கு கருத்துக்களை நம்ம கொடுத்தோம்ப்பா. ஆனா இயல்பா பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய வரிசை முறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கோ இந்த வரிசை முறை தான். திருமூலர், ராமதேவ சித்தர், அகத்தியர், இடைக்காடர், தன்வந்திரி, வால்மீகி, கமலமுனி, போகர், மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, நந்திதேவர், போதகுரு, பாம்பாட்டி சித்தர், சட்டைமுனி, சுந்தரானந்தர், குதம்பை சித்தர், 18வது கோரக்கர். சரிங்களா? இப்ப நம்ம அந்த 18 சித்தர்கள் நம்ம பார்த்தோம்ல, இந்த 18 சித்தர்கள் 3 வகை சித்தர்களாக பிரிப்பார்கள். ஒவ்வொருவரும் எந்த நெறியை கையாண்டார்களோ அந்த பெயரில் அந்த சித்தர்கள் அழைக்கப்படுகின்றன. சன்மார்க்க சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒரு ஒழுக்க நெறியை, இறைவனை அடைகின்ற அந்த வழிமுறையை கையாண்டு அதன்படி இறைவனை அடைகின்றது அது சன்மார்க்கம். ஞானம் என்பது பார்த்தீங்கன்னா அறிவால் இருக்கின்ற சித்தர்கள். காய சித்தர்கள் அப்படின்னாக்கும் உடம்பால் மேம்பாடு அடைவது, இறைவனை அடைவது, அந்த மாதிரி. சரிங்களா? இப்ப சன்மார்க்க சித்தர்கள் அப்படின்னாக்க திருமூலர், போகர் ஆகியோர். அடுத்து ஞான சித்தர்கள் அப்படின்னாக்க பட்டினத்தார், பத்திரகிரியார், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், பேய் சித்தர், குதம்பை சித்தர், அழுகண்ணர், அழுகுனி சித்தர், அழுகணி சித்தர் அப்படிங்கிறது, இடைக்காட்டு சித்தர். அடுத்த பார்த்தோம்னா காய சித்தர் அப்படின்னாக்கும் கோரக்கர், கருவூர் சித்தர், மச்சமுனி, சட்டமுனி, சுந்தரானந்தர், ரோமுனி. சரிங்களா? இந்த சித்தர்களின் பரம்பரை தோன்றியதற்கு காரணமானவர்கள் யார் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் குரு தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணிய சித்தர், நந்திதேவர் ஆகியோர். சரிங்களா? சித்த மருத்துவம் வந்து, அதாவது இவர்கள் கண்டறிந்த மருத்துவம் மிக சிறந்த மருத்துவம் சித்த மருத்துவம் என்று அழைக்கப்பெறுகின்றது. அது என்ன கூறுகின்றது? உலகில் சாவாமைக்கு வழி காண முடியும். அதாவது உலகத்துல நம்ம இறக்காமலே வாழ முடியும், அதற்கான வழிகள் உண்டு என்பதை உயர்ந்த நோக்கமாக கொண்ட மருத்துவ முறை தான் இவர்கள் கண்டறிந்த மருத்துவ முறை சித்த மருத்துவ முறை. சரிங்களா? இந்த சித்த மருத்துவம் பற்றிய கருத்துக்களை வந்து அடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்க்கலாம். என்னென்ன மருத்துவம், எந்தெந்த மருத்துவ, அதாவது அந்த சித்த மருத்துவம் என்பது அதனுடைய 4 வகை வடிவங்கள் என்னென்ன, அவற்றினுடைய பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்ப பார்த்தோம் நம்ம பாஷாணம்னு சொல்லி அந்த மாதிரி இருப்பது, அந்த மாதிரி பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும், அந்த மாதிரியான சித்தர்கள் யார் யார் அப்ப சித்த மருத்துவர்கள் சிறந்தவர்களாக காணப்பட்டார்கள், சித்த மருத்துவத்தோடு தொடர்புடைய பிற மருத்துவ முறைகள் என்னென்ன என்பது பற்றி ஒரு வினாவிடை வடிவில் அடுத்த பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம வந்து அதாவது 18 சித்தர்கள் என்று கூறினாலும் அவர்கள் கையாளுகின்ற அந்த அட்டாங்க யோகம், அதே சமயம் அதன் மூலமாக பயிற்சி செய்து என்ற அட்டமா சித்திகளை பெறுதல், இந்த 2 வகை மூலமாக இருக்கின்ற சித்தர்கள் பற்றியும் அவர்கள் பற்றிய முக்கியமான குறிப்புகளை பற்றியும் இந்த பதிவில் நான் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.